வணக்கம், பல்லவன் எக்ஸ்போர்ட்ஸ் சங்கர் பேசுகிறேன். இன்றைக்கி சென்னை நந்தம்பாக்கம் tradecenter இல் நடந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் வந்து கலந்துக்கிட்டேன். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தலைமையில் நடந்த இந்த மாநாட்டில் மாண்புமிகு தமிழக தொழில்துறை அமைச்சர் ராஜா அவர்கள் மற்றும் மாண்புமிகு மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் வந்து முன்னிலை வகித்தாங்க. இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள்லேருந்து பல்வேறு முதலீட்டாளர்கள், பல்வேறு இறக்குமதியாளர்கள் வந்து வந்திருந்தாங்க. சென்னையில் இருக்கிற பெரும்பாலான தூதரகங்கள், அதாவது பிரான்ஸு, கொரியா, சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா, இந்த தூதரகங்கள்லேருந்து எல்லா தூதர்களும் வந்து வந்திருந்தாங்க. இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாடு மூலமாக தமிழ்நாடு அரசாங்கம் சுமார் அஞ்சு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி ரூபாயை முதலீடாக ஈர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டார்கெட் வச்சுருக்காங்க. ஸோ அதற்கான வேலைகள் வந்து ரொம்ப துரிதமாக நடந்துகிட்ருக்கு. இந்த ஃபங்க்ஷனில் நான் கலந்துக்க முக்கியமான ஒரு காரணம் msme யும் fieo வும் தான். அவங்க ரெண்டு பேருக்கும் நான் முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் வந்து ஃபங்க்ஷனுக்கு போனது வந்து buyersellermeet நடந்ததுங்க. அதுக்காக தான் ஆன்லைனில் நான் அப்ளை பண்ணியிருந்தேன். நமக்கு வந்து ஒரு கொரியன் பையரோட வந்து ஒரு மீட்டிங் கொடுத்துருந்தாங்க. ஸோ நண்பர்களே, எதுக்காக இந்த வீடியோ போடுறேன் அப்படின்னு சொன்னால், ஒரு பையரை வந்து நமக்கு கிடைக்கிறது முக்கியம் இல்லைங்க. அந்த பையரை மீட் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஒரு ஹோப் கொடுக்கணும், அவங்களுக்கு வந்து நம்ம மேலே ஒரு கான்ஃபிடென்ட் கொடுக்கணும். எந்த பாயிண்டில் நம்மளை நம்புவார், அவர் நம்மளை நம்பி பணம் போடுறாரு, நமக்கு ஆர்டர் தராரு, அவர் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பேமெண்ட் தராரு, இல்லை எல்சி ஓப்பன் பண்ணுறாரு, இல்லை வேறு ஏதோ ஒரு பேமெண்ட் டைமில் பண்ணுறாரு. அது அப்புறம் இப்போ வந்து ஒரு சின்ன ஸ்பெசிஃபிகேஷன் மாறி போனால் கூட அவங்க ஊரில் அவங்க டெஸ்டினேஷனில் அந்த பொருளை விற்க முடியாது. அது நமக்கே தெரியும் இல்லைங்களா? அதனால என்கிட்ட டீட்டெயிலாக கேட்குறாரு அவர். நான் என்ன ப்ராடக்ட்லாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டார். அவர் என்ன பண்ணுறாருன்னு சொல்லி கேட்டார். என்ன பர்பஸ்க்காக வந்து இந்த மீட்டிங் வந்திருக்கீங்க சார், உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன் நான். அவர் வந்து எனக்கு ஹோம் டெக்ஸ்டைல்ஸ் வேணும்னு சொன்னார். லைக் வந்து பெட் லினனு, பீச் டவலு, அப்புறம் பில்லோ கவர்ஸு, ஜன்னல் ஸ்க்ரீனு, அதுக்கப்புறம் டேபிள் மேட்டு, இது மாதிரி ஐட்டங்கள்லாம் கேட்டார். அதெல்லாம் நம்ம வந்து பண்ணி தர முடியும் சார் சொன்னேன். அதுக்கப்புறம் என்ன ஜிஎஸ்எம்மில் அங்கே போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்டேன். அவர் எல்லாமே சொன்னார். எல்லாமே நான் அவர்கிட்ட வந்து முதல்ல டீட்டெயிலாம் கேட்டு வாங்கிக்கிட்டு அது எல்லாமே நான் பண்ணித்தரேன்னு சொல்லி சொன்னேன். நான் இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு சொல்கிறது என்னன்னு சொன்னால், ஒரு பையர் கிடைச்சா அவருக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் கொடுக்கணும், ஒரு ஹோப் கொடுக்கணும். இவரை நம்பி நாம் பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தினா மட்டும்தான் நமக்கு பிஸ்னஸ் கிடைக்கும். அந்த பிஸ்னஸை அதுக்கப்புறம் நம்ம தக்க வைக்கணும். அது வந்து மிகப்பெரிய போராட்டம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், ஓப்பனாக சொல்லணும்னா சைனா அளவுக்கு நம்ம எக்ஸ்போர்ட்டில் வளராததுக்கு காரணம் இங்கே இருக்கிற சப்ளையரோட சொதப்பல்ஸ் தான். அதாவது என்னென்னா, பையர் வந்து ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் கொடுப்பாங்க, நம்ம அதுக்கு சோர்ஸ் பண்ணுவோம். இப்போ தமிழ்நாடுன்னு வச்சிங்களேன், கரூர்லேயோ சேலத்துலேயோ எங்கேயோ சோர்ஸ் பண்ணுவோம், இல்லை குஜராத்தில் எங்கேயோ சோர்ஸ் பண்ணுவோம். ஒரு முறை ரெண்டு முறை ப்ராடக்ட் போனதுக்கப்புறம் அது வந்து not only டெக்ஸ்டைல்ஸுங்க, அது வந்து ஃபுட் ஐட்டமாக இருக்கட்டும், ஸ்பைஸாக இருக்கட்டும், எது ஒன்றாலும் இருக்கட்டும், அது வந்து நிறைய சீனியர் எக்ஸ்போர்ட்டர்ஸ்லாம் தெரியும். அடுத்த வாட்டி அதே ஸ்பெசிஃபிகேஷனில் கிடைக்காதுங்க, ஏதாவது ஒரு சொதப்பல் பண்ணியிருப்பாங்க.
அதாவது ரா மெட்டீரியலில் மாற்றிருப்பான். இல்லை சார் அந்த ப்ராடக்ட் வந்து அதே ஸ்பெசிஃபிகேஷனில் கிடைக்காதுருவான். உதாரணத்துக்கு வந்து ஜிஎஸ்எம் மாதிரி இருக்கலாம், ஏதோ ஒன்று நடந்திருக்கும் பார்த்தீங்கன்னா. அப்போ நம்ம மேலே வந்து அந்த பையருக்கு வந்து டிசப்பாயிண்ட் வந்துடும். என்ன வேடிக்கைன்னு கேட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒரு ஸ்பைசஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன். உதாரணத்துக்கு இப்போ வந்து ஒரு பையர் ஏலக்காய் கேட்குறாரு. சீசன் இல்லாத டைமில் வந்து அவர் திருப்திப்படுத்த முடியாது, கண்டிப்பாக வந்து ஏலக்காய் சரி இருக்காது. அப்போ என்ன நினைப்பார்னா, இந்தியாவிலேருந்து ஒரு export நம்பி பணம் போட்டோம், அவர் தான் மிக்ஸ் பண்ணி அனுப்பிச்சிட்டார் நம்ம நினைப்பார். இது வந்து நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன் ஏலக்கான்னு சொல்லிட்டு எல்லா ப்ராடக்ட்டுமே இது பொருந்துங்க. இப்போ இந்த வீடியோ மூலமாக சொல்ல வரது என்னன்னு சொன்னால், ஒரு பையரை இம்ப்ரெஸ் பண்ணி ஆர்டர் எடுத்து மட்டும் முக்கியம் இல்லைங்க. அந்த ப்ராடக்ட்டுக்கு நம்ம எப்பவுமே மல்டிபிள் சப்ளைஸ் வச்சுருக்கணும். அதாவது சென்னையில் ஒரு சப்ளையர் இருக்கணும், குஜராத்தில் ஒரு சப்ளையர் இருக்கணும், டெல்லி பக்கம் எங்கேயாவது பார்த்து வச்சுக்கணும், இந்த பக்கம் பெங்களூர் சைடு எங்கேயாவது பார்த்து வச்சுக்கணும். மல்டிபிள் சப்ளையர் நம்மக்கிட்ட பைப் லைனில் இருக்கணும். நம்ம ஒரு டைம் வந்து பண்ணோமா, அடுத்த வாட்டி வந்து அந்த ஆர்டர் வரும்போது ஒரு சப்ளை சொதப்புனா கூட இன்னொரு சப்ளையர் வந்து கை கொடுப்பாருங்க. அதாவது எக்ஸ்போர்ட்டில் வெற்றியே வந்து ஒரு சப்ளையர் மூலமாக தான் நமக்கு வந்து கிடைக்கும். சப்ளையர் சொதப்புனா எல்லாமே போச்சுங்க. லாஜிஸ்டிக்கு கூட முன்ன பின்ன மேனேஜ் பண்ணிடலாம். லைக் வந்து சர்டிஃபிகேஷனில் வந்து சொதப்பலாகி போச்சு, இல்லை வந்து கஸ்டம்ஸில் ஏதோ ஒன்று கேட்டாங்க, அது வந்து சிஹெச்ஏ வந்து கரெக்டாக கொடுக்கல, அதை கூட நம்ம பேசி மேட்ச் பண்ணி நம்ம ப்ராடக்ட் அமுச்சு விட்டுடலாம். அங்கே கிளியர் பண்ணுறதுக்கு டாக்குமெண்ட் எதாவது தப்பாச்சுன்னா கூட கரெக்ட் பண்ணி கொடுத்துடலாம். ஆனால் ப்ராடக்ட் குவாலிட்டி, அந்த குவாலிட்டி மாறக்கூடாது இல்லைங்களா? ஸோ அதுக்கு வந்து நான் அஷூரன்ஸ் கொடுத்தேன். ஒரு பையரை மீட் பண்ணுறேன், மீட் பண்ணும்போது அவருக்கு வந்து ஒரு ஹோப் கொடுத்தது இல்லாமல், கான்ஃபிடன்ட் கொடுத்தது இல்லாமல் ஒரு அஷூரன்ஸ் கொடுக்குறேன். சார் நீங்கள் வந்து எத்தனை முறை நீங்கள் எனக்கு கொடுத்தாலும் ஆர்டர் கொடுத்தாலும் உங்களுடைய ஸ்பெசிஃபிகேஷன் படி தான் ப்ராடக்ட் வந்து சேரும். அதில் வந்து நான் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டேன், அதில் எந்த தப்பும் நடக்காது. சப்போஸ் அந்த ஸ்பெசிஃபிகேஷனில் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் நான் வந்து உங்களுக்கு ஓப்பனாக டிக்ளேர் பண்ணிடுவேன், கண்டிப்பாக வந்து அந்த ப்ராடக்ட் இப்போ இல்லை சார் சொல்லிடுவேன். அதனால் அதை பற்றி கவலைப்பட வேணாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன் நான். buyersellermeet சொல்லிவிட்டு நம்மளை வந்து டுவெல் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. உள்ளே போகும்போது ஒரு நிமிஷம் யோசித்தேன். அதாவது நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டு நூற்றி நாற்பது கோடி மக்கள் தொகை கொண்ட இந்தியன் கவர்மெண்ட்டில் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் பேர் export இருக்காங்கன்னு வச்சுங்களேன் தமிழ்நாட்டில். அதில் ஒரு ஆளாக நம்மளை வந்து அலோவ் பண்ணுறாங்க. அதுவும் ஃபஸ்ட்டு மீட்டிங் நம்ம போகிறோம் உள்ளே. ஸோ நம்ம கவர்மெண்ட் நம்ம கொடுக்குற அந்த கான்ஃபிடென்ட்டையும் காப்பாற்றணும். லைக் msme, அப்புறம் நம்ம fieo, அவங்க எந்த நம்பிக்கையில் நம்ம அனுப்புகிறாங்க, நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் பார்க்குறாங்க, நம்ம ப்ரொஃபைல் பார்க்குறாங்க, நம்மளை அவ்வளோ அனுப்புகிறாங்க. அதேமாதிரி வந்துக்கிற பையரும் வந்து நம்ம பிஸ்னஸ் நல்லா நடக்கணும் அப்படின்னா இங்கே வந்து நல்ல ஒரு சப்ளையர், அதாவது எக்ஸ்போர்ட்டரை வந்து நம்ம பிடிக்கணும் தான் அவர் வந்திருக்காரு. ஸோ அவருடைய ஃபுல்ஃபில்மெண்ட், அதாவது அவருடைய ரெக்குயர்மெண்ட்டையும் நம்ம வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணணும், நம்ம கவர்மெண்ட்டுக்கும் ஃபேவராக இருக்கணும். நம்ம போய் சொதப்பிட்டோம்னா நம்ம இந்தியாவோட மானமே கப்பலேறிடும் இல்லைங்களா? அதனால் கான்ஃபிடண்ட்டாக பேசினேன். அவர் கேட்ட கேள்விக்கு எல்லாமே நான் பதில் சொன்னேன். முன்னாடியே நான் வந்து கொஞ்சம் கூகுளில் படிச்சுட்டு போனேன். கொரியாவோட கல்ச்சரு, கொரியாவோட லாங்குவேஜஸ் வந்து பார்த்திங்கன்னா தமிழுக்கு ரிலேட்டடாக இருக்கும், அது விஷயமா படித்தேன் நான். அதுக்கப்புறம் கொரியன் ஃபிலிம்ஸ்லாம் சிலது நான் பார்த்துருக்கேன். ஸோ அந்த படங்களை பற்றி நான் அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணேன். அதாவது எப்பயுமே ஒரு பையர்கிட்ட போனால் அந்த பிஸ்னஸ் பற்றி மட்டுமே ராவாக பேசிட்டு கூடாது, அதை தாண்டி சில விஷயங்கள் பேசணும் இல்லைங்களா? அவர் வந்து அதெல்லாம் அப்ரிஷியேட் பண்ணார். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வருஷம் குளோபல் சம்மிட்டில் யாராவது கலந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய அனுபவத்தை வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த முறை உங்களால் கலந்துக்க முடியல, பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நான் வந்து வீடியோ போடுறேன். நன்றி, வணக்கம்.